2024 பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் பரவலாக எல்லா மாவட்டங்கள்லேயும் ஓரளவிற்கு காசு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது எம்பி தேர்தல் அப்படிங்கிறதுனால பெரிய வகையில் காசுகளை வந்து கொட்டலை, எல்லா இடங்கள்லையும் கொட்டலை, குறிப்பிட்ட சில இடங்களில் காசுகளை வந்து கொட்டியிருக்கிறாங்க. பாஜக போன்ற கட்சிகள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அதன் பிறகு கொங்கு மண்டலத்தில் முழுவதும் காசுகளை அள்ளி இறைச்சிருக்கிறாங்க. சென்னையில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற பகுதிகளில் காசுகளை இறக்கியிருக்கிறாங்க. அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக 100 கோடி ரூபாய்க்கு மேலே காசுகளை அள்ளி இறக்கியிருக்கிறாங்க. இருந்தாலும் அங்கே ஒரு 1 லட்சம் வாக்குகளை காணோம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலையினுடைய குற்றச்சாட்டு. அங்கே எவ்வளவு தான் காசுகளை கொட்டுனாலும் வாங்கிக்கிட்டு எல்லாரும் அண்ணாமலைக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர வேட்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய பலரும் நிறுத்தப்பட்டாங்க. இதில் ராதிகா சரத்குமார் அந்த அம்மாலாம் நட்சத்திர வேட்பாளர்னு சொன்னால் நட்சத்திரத்துக்கே ரொம்ப அசிங்கம், ரொம்ப கேவலம். இருந்தாலும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக்குது. அதுக்கப்புறம் நம்ம கற்புக்கரசி ஆயிரம் விளக்கு பத்தினி குஷ்பு என்னமோ தெரியல கைவிட்டுட்டாங்க. அதனால் இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக ஒரு 10 தொகுதிகள் வரையில் சராசரியாக 100 கோடி வரைக்கும், சராசரியாக ஒரு தொகுதிக்கு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. 100 கோடியிலேருந்து 300 கோடி வரைக்கும் அள்ளி வீசியிருக்கிறாங்க. கொங்கு மண்டலங்களில் நிறைய காசுகளை இறைச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அங்கே வந்து அவ்வளோ காசு கொடுத்தும் எவனும் ஓட்டு போட மாட்டானுங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருப்பது நிதர்சனமான ஒரு உண்மைதான். இப்போ இந்த இடத்துல வரும்போது மைக் சின்னம், ஒளிவாங்கி. இந்த ஒளிவாங்கி சின்னம் என்பது பரவலாக எல்லா கிராமங்களிலுமே ஒளிவாங்கி சின்னத்திற்கு மக்கள் வாக்களித்துள்ளார்கள். ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. எல்லா கிராமப்புறங்கள்லையும் பூத் ஏஜென்ட்டுகள் இன்றைக்கு வந்து எல்லா கட்சிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. எல்லா கட்சி அதிமுக திமுகவுக்கும் முழுமையாக இருப்பாங்க. மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் சிரமம்தான். இன்றைய காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு பூத் ஏஜென்ட்டுகள் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்களில் பூத் ஏஜென்ட்டுகள் இல்லை. ஆனால் பூத் ஏஜென்ட்டுகள் இல்லாத இடங்களிலும் மைக் சின்னத்திற்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய ஓரளவு வயது முதிர்ந்தவர்களும் வாக்களித்திருக்கின்றார்கள் மைக் சின்னத்திற்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் தான். ஏன்னா ஒரு குறுகிய காலகட்டங்களில் ஒரு சின்னத்தை கொண்டு சேர்க்கும்போது அந்த சின்னத்தில் ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவும் இல்லை, ஒரு எம்பியும் இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த சின்னத்திற்கு மக்கள் தேடி வாக்களித்திருக்கின்றார்கள். ஓரளவிற்கு வயதானவர்களும் மைக் சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்.
இப்போ இதில் ஒரு அரசியல் கட்சிகள் என்று சொல்லும்போது அதிமுகவுக்கு சாதகமாகவும் பலர் இருக்கிறாங்க, திமுகவுக்கு சாதகமாகவும் பலர் இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவும் பலர் இருக்கிறாங்க. பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், அவங்க இவங்க செய்தியாளர்கள் அப்படின்னு ஊடகங்கள் எல்லாமே இருக்குது. மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஊடகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த செல்போன் மட்டும்தான். இந்த செல்போனை வைத்து இவர்கள் உலகம் முழுவதும் இந்த சின்னத்தை சென்றடைந்து விட்டார்கள். இந்த உலகம் முழுவதும் சென்றடைந்த இந்த சின்னம், மைக் சின்னம் என்பது இன்றைக்கு ஒரு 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 நபர் வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறாரு. வண்டி ஓட்டிக்கிட்டு போகும்போது தலைக்கவசம் போட்டிருக்கிறாரு, ஹெல்மெட்டு, அதில் பார்த்தா மைக்கை போட்டு வச்சிருக்கிறாரு. அதற்கப்புறம் நிறைய இடங்கள்ல ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் ஒரு பெரிய ஒரு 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 லைட் ஒன்று போட்டு அந்த லைட்டில் பெரிய லைட்டு போட்டு அதில் வந்து மைக் சின்னத்தை வரைஞ்சி வச்சு ரொம்ப ஒரு வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. எல்லா இடங்களிலும் ஒரு வித்தியாசமாகவே பேசப்பட்டது மைக் சின்னம் என்று சொல்லலாம். எல்லா இடங்களிலுமே பரவலாக பேசப்பட்டது. பரவலாக பேசப்பட்டு குறுகிய ஒரு 15-20 நாட்களுக்குள்ள ஒரு சின்னத்தை இவ்வளவு தூரம் கொண்டு சென்றது அப்படின்னா இந்த உலகத்திலேயே அதிக ஒரு, அதாவது IT wing இல்லாமல், பெருசாக IT wing கிடையாதுங்க, ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவனும் IT wing தான். ஒவ்வொருவனும் அவனுடைய திறமைக்கு ஏற்றாற் போல, அவனுடைய வசதிக்கு ஏற்றாற் போல தன்னுடைய கட்சியை வந்து எப்படியாவது ஒரு ரூபத்தில் விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ உதாரணத்திற்கு சொல்லும்போது நான் கூட என்னுடைய வாகனத்தில் முன்னும் பின்னும் ஒட்டியிருந்தேன், மைக் சின்னத்தை ஒட்டியிருந்தேன், வாக்களிப்பீர் அப்படின்னு. நான் எங்கே இருக்கேன்? அமெரிக்காவில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது இது வந்து 100% சட்டத்திற்கு ஏற்றதல்ல. ஒரு வேற ஒரு நாட்டில் இருந்து நீங்கள் நான் இந்த நாட்டில் இருக்கிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு ஓட்டு போடுங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறது சட்டப்படி வந்து சரியல்ல. இது ஒரு பெரிய ஒரு தீவிரவாத குற்றமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் இது சட்டப்படி சரியல்ல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நமக்கெல்லாம் வந்து அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க, என்னுடைய உணர்வை நான் வெளிப்படுத்துவேன், உன் சட்டத்தை உன்னோட வச்சுக்க அப்படிங்கிறதான் நம்மளினுடைய உணர்வு. இது போல் ஒவ்வொரு நபரும், இப்போ நான் கூட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நான் கூட என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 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 சின்ன ஒரு ஒரு கவனிப்பு, பலரினுடைய கவனிப்புக்கு, பலரினுடைய என்னுடைய ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு விளம்பரத்தை நான் வெளிப்படுத்தினேன். அது என்னுடைய ஒரு தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது போல் ஒவ்வொருவரும் தன்னுடைய திறமைகளை நிறைய பேர் அதிகமானவர் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு கிராமப்புறங்கள் தோறும் மைக் சின்னங்களை எப்படி எப்படிலாம் கொண்டுட்டு போகணும், ஆட்டோவில் கொண்டு போகிறது, ரிக்ஷாவில் ஒட்டி வைக்கிறது, குடங்களில் ஒட்டி வைக்கிறது, வீடுகளில் இருக்கக்கூடிய செவுத்துல ஒட்டி வைக்கிறது, இப்படி எல்லா இடங்களிலும் ரொம்ப வித்தியாச வித்தியாசமாகவே ஒரு விளம்பரத்தை கொண்டு பண்ணியிருந்தாங்க. ஏங்க, அதற்கப்புறம் நம்ம ஃபேஸ்புக்கு மார்க்குக்கே வந்து மைக்கை போட்டுட்டாங்க. அதற்கப்புறம் பெரிய பெரிய பாடகர்கள் அவங்க இவங்களுக்கெல்லாம் மைக்கில் பாடுறதெல்லாம் ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி, கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதான்னு அவங்கெல்லாம் மைக்கில் தானே பேசுகிறாங்க, அப்படின்னா என்ன, எங்கள் சின்னம் இல்லைன்னா என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாமே கொண்டு போய் பெரிதாக வந்து ஒரு அற்புதமான ஒரு விளம்பரத்தை கொண்டு சென்றது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியினுடைய இளைய தலைமுறைகளினுடைய அவர்களினுடைய தீவிரமான ஒரு சிந்தனை, இந்த கட்சியை ஒரு காலமும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், தன்னிச்சையாக நாங்கள் நிற்போம், தனி ஒரு கட்சி என்பதில் அவர்கள் அனைவரும் உணர்வோடும் உண்மையோடும் ரொம்ப விசுவாசத்தோடும் இருந்ததுனால தான் இந்த கட்சியினுடைய சின்னம் நீண்ட தூரத்திற்கு சென்றடைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உலகம் முழுவதும் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நீங்கள் திமுகவோ அதிமுகவோ கும்மிடிப்பூண்டியை தாண்டா எவனுக்கும் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம், உதாரணத்திற்கு நான் ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஆதரவாளனாக இருக்கேன். நான் ஆதரவாளனாக இருக்கும்போது நான் அமெரிக்காவிலேருந்து கொடியை நீட்டிட்டேன். இல்லை நான் வந்து கனடாவிலேருந்து இருந்தேன்னா கனடாவிலேருந்து நான் செஞ்சுருப்பேன். அப்போது என்னை போன்ற ஒவ்வொரு நாடுகளில் இருக்கக்கூடியவனும் தன்னால் முடிந்த விளம்பரங்களை செஞ்சாங்க. ஒரு புதிய தம்பதிகள் கல்யாணம் பண்ணும்போது மைக் சின்னத்துக்கு விளம்பரம் செஞ்சாங்க. மைக் சின்னத்தோடு வந்து நின்னாங்க, வாக்களிப்பீர் ஒளி வாங்கி சின்னத்திற்கு அப்படின்னு. இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையான ஒரு விளம்பரம். இந்த ஒரு விளம்பரம் என்பது ஒரு 850 வாக்குச்சாவடி, 850 ஓட்டு இருக்கக்கூடிய, 860 ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில் கிட்டத்தட்ட 200 வாக்குகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விழுந்திருக்கு. இப்போ இதில் 800 வாக்கு இருக்குன்னா ஒரு 300 வாக்கு, ஒரு 150 வாக்கு திமுகவுக்கு, 150 ஒரு 200 வாக்கு அதிமுகவுக்கோ, அல்லது திமுகவுக்கு 200 வாக்கு, அதிமுக 150 வாக்கு, இப்படி மாறி மாறி வச்சிங்கனாலும் இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 300 300 வச்சிங்கனாலும் 600 வாக்குகள் ஆயிடுச்சு. இப்போ இல்லை இந்த ரெண்டு கட்சிகளும் 200 வச்சால் 400 வாக்குகள், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 200 வாக்குகள், அப்போ 600 வாக்குகள். அப்போ ஒரு வெறும் 800, 850, 860 வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட 200 வாக்குகளுக்கு மேலே அங்கே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வந்து பதிவாகியிருக்கு. அண்ணா ஒரு எமர்ஜென்சி பிளேஸ் 7 ஹில்ஸ். வணக்கம் சகோ, உங்களுடைய என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், என்ன எமர்ஜென்சிங்கிறத சொல்லுங்கள், நான் அந்த இதை வந்து வேணால் பதிவு செய்கிறேன். நான் என்ன என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். அண்ணா ஒரு எமர்ஜென்சி பிளேஸ், அதை நீங்கள் செய்தியில் குறிப்பிடுங்க, நான் நிச்சயமாக அதை பதிவு பண்ணுறேன். என்னுடைய அலைபேசி எண்ணு கூட தரேன், ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடுங்க. அப்போது இப்போ இது போல் ஒரு கிராமப்புறங்கள் வரையில் அவங்களுக்கு நிகராக இப்போ நீங்கள் திமுகவுக்கு 300 ஓட்டுன்னு வைங்க, அதிமுகவுக்கு 250 ஓட்டுன்னு வைங்க, நாம் தமிழர் கட்சிக்கு 200 ஓட்டு. வெறும் இருக்கக்கூடிய ஒரு 800, 860 பூத்து, 860 ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பூத்தில் இந்த இவ்வளோ ஓட்டுகள் பதிவாகிருக்கு. இதெல்லாம் நாம் போய் இன்றைக்கு வந்து இது ஒரு தோராயமாக ஒரு பதிவான ஒரு வாக்குகளினுடைய ஒரு கணக்கு. ஒருவேளை இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். அதுபோல் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் கடந்த முறை ஒரு 900, 1200 வாக்குச்சாவடி இருக்கக்கூடிய இடங்களில் 450 வாக்குகள் பதிவாகிருந்துச்சு. அதே போல் என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வார்டில் மொத்தம் 800 900 வாக்குகள் என்று நினைக்கிறேன். அதில் 300-400 வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அப்போவே பதிவாகியிருந்தது. அப்போது கிராமங்கள் தோறும் கட்சி வந்து வளர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த சின்னம் என்கின்ற ஒன்றில் இன்றைக்கு எவ்வளவோ ஒரு ஒரு பெரிய ஒரு அவதூறுகளை செய்த இந்த அரசிற்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவுக்கடியை கொடுத்திருக்கு நாம் தமிழர் கட்சி. தேர்தல் ஆணையமும் சதி செய்தது, எதிர்கட்சிகளும் சதி செய்தது, எல்லா கட்சிகளும் சதி செய்ததாலும் இந்த சதியெல்லாம் இன்றைக்கு முறியடித்து நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையையே படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வாக்கு சதவீதம் என்பது உயருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும்போது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறி அப்படின்னு சொல்லலாம். அதற்கான ஒரு தனி காணொலியை பதிவு செய்வோம். ஆனாலும் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது உண்மையில் ஒரு அந்த மைக் சின்னம் என்பது கிராமங்கள் தோறும் பரவலாக சென்றடைந்து அதிகமாகவே இந்த சின்னம் என்பது எல்லா இடங்களிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது, பேசப்பட்டு விட்டது, வாக்களிக்கப்பட்டு விட்டது, பெரும்பாலான மக்கள் வாக்களித்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இந்த ஒரு சின்னத்திற்காக உழைத்த அனைத்து இளைய தலைமுறைகளுக்கும் நெருப்பு தமிழனுடைய சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன் இந்த கருத்தை நான் வெளியிடுறேன்னா, இதை வந்து நாம் இணையதளங்களில் பயணிக்கிறோம் அப்படி என்பதனாலையும், ஏன் இணையங்களில் பயணிக்கும் போது அதிகமான நோக்கம் என்னுடைய கவனமெல்லாம் இணையங்களில் தான் இருக்கும். அப்படி இணையங்களில் இருக்கும்போது இணையங்களில் இது எப்படியெல்லாம் கொண்டு செல்லப்படுது அப்படின்னு நினைக்கும் போது உண்மையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவருமே IT wing தான். அந்த அளவிற்கு இளைய தலைமுறைகளினுடைய வேலைகள் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. சில இடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் எல்லா இடங்கள்லையுமே சராசரியாக 3 முதல் 5% வாக்குகளை எல்லா இடங்களிலும் சராசரியாக ஒரு 5% மேலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளையும் அவங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மைக் சின்னம் என்பது ரொம்ப பரந்து எல்லா இடங்களிலும் பேசப்பட்ட ஒன்றாக இருக்குது. இனி வரும் காலங்களில் இந்த சின்னங்களை வந்து தவற விடாது சரியான நேரங்களில் சரியான நேரங்களில் சின்னத்தை எந்த சின்னத்தில் நிற்கிறோம், எந்த சின்னம் வேணும் என்பதை முடிவு செய்து அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வது இனிவரும் காலங்களில் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு தேர்தல் உணர்த்தி இருக்கும். ஆனாலும் பெரும்பாலான மக்கள் வாக்களிக்கக்கூடிய விவசாய சின்னத்தை வந்து மாற்றி அந்த சின்னத்தை மற்றவருக்கு கொடுத்து அதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமே இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன, சீமானினுடைய சின்னம் என்ன என்பது அதுவே ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டாச்சு. அப்படி அதுவே வந்து பல மில்லியன் பார்வையாளர்களை வந்து எட்டிடுச்சு சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இந்த இணையங்கள் வாயிலாக நாம் தமிழர் கட்சி தான் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் ஒரு ஐடி விங்கை வச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஐடி விங்கை வச்சு என்னதான் இவங்க வந்து செயல்படுத்தி கொண்டு இருந்தாலும் ஐடி விங்கே இல்லாமல், ஐடி விங்குக்குன்னு ஆள் இல்லாமல் ஒவ்வொருவனும் ஒரு ஐடி விங்காகவே தனி ஒருவனாக மாறி நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அயராது உழைக்கக்கூடிய இளைய தலைமுறைகளினுடைய இந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பாராட்டுக்குரிய ஒரு முயற்சி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒட்டு நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து இளைய தலைமுறைகளையும் பாராட்டியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயமும் கடமையும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்க வேண்டும், ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. பரவலாக பேசப்பட்ட, பரவலாக பெரிய தாத்தா பாட்டி அப்படின்னு இருக்கக்கூடிய பல இளைய தலைமுறைகளிடமும் இன்றைக்கு வந்து இந்த சாதாரண ஒரு ஒளிவாங்கி சின்னத்தை, மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்ததனுடைய நோக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதே வேளையில என்னுடைய அம்மா காலங்காலமாக அவர்கள் எல்லாம் வேறு ஒரு திராவிடங்களுக்கு வாக்களித்த போது இன்றைய இந்த தேர்தலில் என்னுடைய அம்மா, என்னுடைய மனைவி, என்னுடைய அத்தை, மாமா மற்றும் என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், என்னுடைய பின்பற்றக்கூடிய இளைய தலைமுறையினர் அனைவருமே நம்முடைய மைக் சின்னத்திற்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைய இந்த வாக்களிக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலை அதிகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. எல்லாருமே இங்கே வந்து மக்களினுடைய மனநிலை என்பது மாறி இருக்கு, மாறிக்கொண்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதே வேளையில் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இந்த ஒரு 15-20 நாட்களுக்குள்ள இந்த சின்னம் என்பது எல்லா இடங்களையும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து பரப்புரைக்கு செல்லலை. உதாரணத்திற்கு சிங்கம்புணரிக்கு எத்தனை பேர் வந்தாங்க, இல்லை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் போட்டியிட்டவங்க எங்கள் ஊர் பகுதிகளுக்கெல்லாம் வரவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை என்று இருந்தாலும் இன்றைக்கு ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமை உணர்ந்து மைக் சின்னத்துக்கு போடுவோம்பா அப்படின்ற ஒரு உணர்வுகளோடு எல்லாருமே வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பரவலாக கிராமங்களில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இந்த சின்னங்கள் எல்லாம். ஒரு காலங்களில் மக்கள் அதிகமாக வெயில் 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 ரொம்ப வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கு. அன்றைய காலங்களில் மக்கள் எல்லாம் போகும்போது இலைகளை வந்து பிச்சு வைத்து தலையில் வைத்துக்கொண்டு பெண்கள் எல்லாம் வந்து வாக்கு போட செலுத்தியிருக்கிறாங்க, வாக்கு போட போயிருக்கிறாங்க. அப்படி வாக்கு போடும்போது எல்லாருடைய தலையிலையும் இரட்டை இலை என்பது குத்தி இருந்திருக்கிறாங்க. கேட்டால் வெளியில வெயிலுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுபோல மக்கள் வந்து அந்த அளவிற்கு நேசித்தார்கள் ஒவ்வொரு கட்சியையும், உதயசூரியன், இரட்டை இலை அப்படின்னு நேசித்தாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி நேசிக்கக்கூடிய மக்களினுடைய மத்தியில் இன்றைக்கு ஒரு வயதானவர்கள் கூட, ஒரு வயதான தாத்தா, ஒரு வயதான பாட்டி, ஒரு 50 வயதை கடந்தவர்கள் எல்லாம் கொந்தளித்து கொண்டு இன்றைக்கு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட போகிறோம், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு போய் ஓட்டு போட்டது தான் உண்மையில் இந்த ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்று சொல்ல முடியும். இன்றைக்கு காலங்கள் எவ்வளவோ மாறி இருக்கு. எவ்வளோ பேர் பணங்களை கொடுக்குறான். 100 கோடியிலிருந்து 300 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சி செலவு செய்து 300 கோடி ரூபாயாவது செலவு செய்தால் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வெற்றி பெறுவாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் 1 லட்சம் ஓட்டை காணோம்னு அந்த ஆள் நடுத்தருவில் நிற்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலையும் ஓட்டும் கொடுக்கல, ஓட்டு பிரச்சாரம் பண்ணுவதற்கும் வரலை. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் இளைஞர்கள் வந்து நிறைய பேர் ஈடுபட முடியல, நிறைய பேர் வெளியூருக்கு போயிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க, ஆள் இல்லை அப்படிங்கிற இருக்கக்கூடிய வேலை செய்கிறதுக்கே ஆள் இல்லை, ஓட்டு கேட்கறதுக்கே ஆள் இல்லை அப்படிங்கிற பற்றாக்குறை நம்மளுடைய பகுதிகளெல்லாம் அதிகமாகவே இருந்த போதிலும், இருப்பினும் மக்கள் விழித்து கொண்டு நாம் தமிழர் கட்சியான மைக் சின்னத்திற்கு ஒலிவாங்கிக்கு வாக்களித்து அனைவருமே தங்களினுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. 5% வருது, ஒருவேளை 7% தான் வாக்குகள் வருது அப்படின்னாலும் அது 7000% வாக்குகளுக்கு சமமான ஒரு ஒன்று என்று சொல்ல முடியும். ஏனென்றால் சின்னங்களையும் பறித்துவிட்டு கட்சியையும் முடக்கி விடுவோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலையும் இறுதி வரை சின்னத்தையும் கொடுக்காமல் இப்படி இழுபறியில் இருந்தும் இந்த இறுதி கட்டத்தில் எழுந்து இன்றைக்கு ஒரு புரட்சிகரமாக மாற்றிய நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்த்துக்களை சொல்லியே ஆக வேண்டும். இந்த கட்சிக்காக உழைத்த அனைத்து இளைய தலைமுறைகளுக்கும் என்னுடைய தனிப்பட்ட ஒரு சார்பாகவும் தமிழ் தேசியத்தினுடைய சார்பாகவும் உலக தமிழர்களுடைய சார்பாகவும் இவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி அவர்களுடைய இந்த உழைப்பை நாம் அனைவருமே பாராட்ட வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் இந்த இளைஞர்களினுடைய உழைப்பு என்பது எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தங்கள் நான் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால், ஒரு கொத்தனாராக இருக்கிற வேலைக்கு போனால் 1000-2000 ரூபாய் கிடைக்கும், ஒரு ஆட்டோ ஓட்டுற ஓட்டினா 1000-2000 ரூபாய் கிடைக்கும், ஒரு தினக்கூலிக்கு வேலைக்கு போகிறேன்னா ஒரு 500-1000 ரூபாய் கிடைக்கும். இதையெல்லாம் விட்டு விட்டு பல நாட்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டு எந்தவித ஒரு எதிர்பார்ப்புமின்றி இந்த தேர்தலில் ஈடுபட்டு தங்களுடைய உழைப்பை தங்களுடைய ரத்தத்தை அர்ப்பணிப்பாக்கி இந்த தேர்தலிலும் கிராமங்கள் தோறும் மைக் என்பது பரவி இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இதை ஊடகங்கள் வந்து எல்லாருமே பேச மாட்டாங்க, பேசுவதும் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு கட்சி வளர்ந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு நினைப்பில் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனாலும் மைக் சின்னம் வளர்ந்து விட்டது, நாம் தமிழர் கட்சியும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இளைய தலைமுறைகளினுடைய எழுச்சியே மிக முக்கிய காரணம் என்றும் கூறலாம். இன்றைய இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் சினிமா, சாராயம் என்பதில் அதிகமாக கஞ்சா போன்றவைகளில் ஈடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற போதிலும் கொள்கை கோட்பாடு என்று அரசியலில் ஈடுபட்டு தங்களுடைய நிலைகளில் மாறுபட்டு தமிழ் தேசியத்தை நேசித்து கொண்டு இன்றைக்கு அனைவரும் தமிழகத்திற்கு விடுதலை வேண்டும் என்று போராட்ட களத்தில் இறங்கி இருப்பது உண்மையில் ஒரு தமிழினத்தினுடைய ஒரு பேரெழுச்சி அப்படின்னு சொல்ல முடியும். ஆகவே இன்றைய இளைய தலைமுறைகளினுடைய இன்றைய எழுச்சி உண்மையில் பாராட்டக்குரியது. அவர்களினுடைய உழைப்பு பாராட்டத்தக்கது. மைக் சின்னம் ஓங்கி ஒளி வாங்கிய நின்று கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, தமிழனாக வாழ்வதே லட்சியம்.